அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்திருக்கும் செய்தி யூத அறிஞராயிருந்த அப்துல்லாஹ் பின் சலாம் அவர்களுக்கு அவர்கள் ஒரு தோட்ட நிலத்தில் பழம் பறித்து கொண்டிருந்தபோது எட்டியது. உடனே அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, தங்களிடம் நான் மூன்று விஷயங்களைப் பற்றி கேட்கப் போகிறேன். அவற்றை ஓர் இறைத்தூதர் மட்டுமே அறிவார் என்று கூறினார்கள். பிறகு 1. இறுதி நாளின் அடையாளங்களில் முதலாவது அடையாளம் எது? 2. சொர்க்கவாசிகள் உண்ணும் முதல் உணவு எது? 3. குழந்தை தன் தந்தையின் சாயலில் அல்லது தாயின் சாயலில் இருப்பது எதனால்? என்று கேட்டார்கள். நபியவர்கள், சற்று முன்புதான் ஜிப்ரீல் எனக்கு இவற்றைக் குறித்து விளக்கம் தெரிவித்தார்கள் என்று கூறினார்கள். உடனே அப்துல்லாஹ் பின் சலாம் அவர்கள், ஜிப்ரீலா தங்களுக்கு தெரிவித்தார் என்று கேட்டார்கள். நபியவர்கள் ஆம் என்று பதிலளிக்க, வானவர்களிலேயே ஜிப்ரீல் தான் யூதர்களுக்கு பகைவராயிற்றே என்று அப்துல்லாஹ் பின் சலாம் அவர்கள் கூறினார்கள். அப்போது நபியவர்கள், நபியே நீங்கள் சொல்லுங்கள், எவர் ஜிப்ரீலுக்கு பகைவரோ அவர் அல்லாஹ்வுக்கும் பகைவரே. ஏனெனில் நிச்சயமாக அவர் அல்லாவின் ஆணைக்கிணங்கவே வேதத்தை உங்களது இதயத்தில் இறக்கி வைத்தார். இவ்வேதம் தனக்கு முன்னிருந்த வேதங்களை உண்மைப்படுத்துவதுடன் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நற்செய்தியாகவும் நேர்வழியாகவும் விளங்குகிறது எனும் இறைவசனத்தை ஓதிக் காட்டினார்கள்.